என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? யார்?
Guys, let's listen. நம்ம போட்டிருக்க நாடகத்தை பக்க ஸ்டேஷன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம வேற நாடகம் போட போறோம். ரோமியோ ஜூலியட்டோட தமிழ் வெர்ஷன் தான் போட போறோம். அந்த சீன் உனக்கு தெரியும் தானே?
டேய், எனக்கு எப்படிடா தெரியும்? எனக்கு தெரியவே தெரியாது. நீ ஏதாச்சும் சொன்னியா? ஏதாச்சும் பண்ணுங்க போங்க.
ஆ, எனக்கு தெரியும். ரோமியோவும் ஃப்ரெண்ட்ஸும் மாறு வேஷம் போட்டுக்கிட்டு ஜூலியட்டோட என்கேஜ்மெண்ட்டுக்கு ரோஸ்லின் ப்ரப்போஸ் பண்ண போவாங்க. அந்த சீன் தானே? எனக்கு தெரியும்.
என்னடா சிரிப்பாங்க?
ஒன்றும் இல்லை.
எல்லாரும் உங்க கேரக்டர் படிங்க.
எனக்கு ரோமியோ வந்திருக்குப்பா.
எனக்கு ஜூலியட்.
எனக்கு பென்வெல்யூ.
எனக்கு டை
டைபால்டா? ஒன் டைம் பேப்பரை கொடுத்தேன். டேய், உனக்கு என்ன கேரக்டர்?
ரோ ரோஸ்லின்.
ரோஸ்லின் கேரக்டரா?
ம்.
இப்போ தாண்டா இவனை கரெக்டாக வந்திருக்கு.
என்னடா சிரிப்பு? அதை கொடு. ம், இதை படிச்சு பாரு. படிச்சது போதும். உனக்கு தான் அந்த சீன் நல்லா தெரியும்ல, வந்து நடிச்சு காட்டு.
என்னதை கிழிக்க போகிறேன்? இதில் லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டு வந்துருக்கான் பாரு.
வீரர்களே, ரோமியோவும் கூட்டாளியும் மாறுவேடத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கண்டுபிடித்தவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பரிசளிக்கிறேன். இது இந்த டைபோட்டோட உத்தரவு. இன்றுடன் பகை முற்று பெறப் போகிறது.